ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மணிசம்பா அரிசி. இந்த மணிசம்பா கைக்குத்தல் அரிசி பயன்படுத்தி செய்த மணிசம்பா ரவை நம்மக்கிட்ட கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மேனுஃபேக்சரிங் அண்ட் எக்ஸ்பைரி டேட் ரெண்டுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒன்லி ஃப்ரெஷ் ஸ்டாக்ஸாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ரவை வந்து எப்படி நம்ம upma பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஸ்மூத்தாக ஃப்ரீ ஃப்ளோயிங்காக சாதாரணமாக ரவை வந்து நீங்கள் எப்படி பார்த்துருப்பீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். குக் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக கம்மியான டைமில் வந்து குக் பண்ணிடலாம். ஏன்னா இது ஆல்ரெடி கொஞ்சம் ப்ரீ குக் பண்ணதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான தண்ணி அளவுகள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இதுக்கு வந்து இப்போ சின்ன கப் அளவுக்கு மணிசம்பா ரவை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே கப்லேயே பார்த்திங்கன்னா மூன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். இதுதான் இதுக்கான மெஷர்மெண்ட்டு. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ட்ரை அவுட் ஆகாமல் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிலே வந்து அந்த upma இருக்கும். அதாவது கேசரி மாதிரியே வந்து இருக்கும். அண்ட் கேசரியுமே வந்து இதில் நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம ரவை பண்ணுறதுக்கு எண்ணெய், அதுக்கப்புறமா கீ, தாளிப்பு ஐட்டம்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். வழக்கம் போல் செய்கிற upma மாதிரி தாங்க. உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதா இருந்தால் ப்ரீ குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அளந்து வச்சிருந்த தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம மணிசம்பா ரவையை ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறோம், சாதாரண ரவை upma பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம தீயை வந்து நல்லா சிம்மர் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும். அகெயின் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் மூடி வச்சிடலாம். இப்போ அகெயின் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு மணிசம்பா ரவை upma. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கேசரி மாதிரியே இருக்கும். ஒரிஜினல் ஒயிட் ரவை upma எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இது கூட சட்னி அல்லது குருமா வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மணிசம்பா ரவை யூஸ் பண்ணியே நம்ம வந்து கேசரியும் ரெடி பண்ணலாங்க. அதோட சின்ன வீடியோ கிளிப்பிங் நான் ஆட் பண்ணுறேன். இந்த ரெசிபி வேணாலும் சொல்லுங்கள், நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த கேசரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கோம். அது போல் இதில் வந்து சத்து மாவு வந்து சேர்த்து இந்த கேசரி வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ உங்களுக்கு மணிசம்பா அரிசியை கைக்குத்தலாக பயன்படுத்துகிறத உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மணிசம்பா ரவை எங்ககிட்ட வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டிசப்பாயின்ட்மெண்ட் ஆக மாட்டீங்க. தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி இப்போயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.